وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبشر عباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை துவங்குகின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது அருளும் கிருபையும் கருணை மன்னிப்பும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த தாபீன்கள், அதற்கு அடுத்து வந்த மூன்றாவது தலைமுறையினரான தபா தாபீன்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அத்தனை மூமினான ஆண் பெண்கள் மீதும் கியாமத் நாள் வரை உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் பல உபதேசங்களை கேட்கிறோம், பல பயான்களை கேட்கிறோம். ஆனால் அந்த உபதேசங்கள் படி நாம் நடக்கிறோமா இல்லையா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. பெரும்பாலானவர்கள் உபதேசங்களை கேட்கிறார்களே தவிர அதன்படி அமல் செய்வது கிடையாது. ஏதோ பொழுதுபோக்குக்காக பயானுக்கு வருகிறார்கள், சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்கிறார்கள், ரசிக்கிறார்கள், பாராட்டுகிறார்கள், மெச்சுகிறார்கள், பிறகு போய்விடுகிறார்கள். கேட்டது கேட்டபடி அப்படி இருக்கின்றன. அதன்படி அமல் செய்வதற்கு யாரும் தயாராக இல்லை.
இன்னும் சொல்ல போனால் உபதேசத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களும் தான் சொல்கிறபடி நடக்கிறார்களா என்றால் அதுவும் பெரும்பாலானவர்களிடத்தில் அந்த பழக்கம் இல்லை. தான் செய்யாததைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தான் சொல்வதை செய்வதில்லை. இந்த மாதிரி ஒரு சூழல் தான் இன்று அதிகமாக இருப்பதை நாம் காண முடிகின்றது. அப்போ உபதேசங்களை கேட்டு அதன்படி செயல்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய நற்செய்தி இருக்கின்றது என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றார். அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபபஷ்ஷிர் இபாத் அல்லதீன யஸ்தமிஊன அல்-கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸன. என்னுடைய அடியாருக்கு நபியே நீ நற்செய்தி சொல்வீராக. இபாத் பன்மை, அல்லாஹ் அடியார்கள் என்று சொல்றான். என்னுடைய அடியார்களுக்கு நபியே நற்செய்தி சொல்வீராக. யார் அந்த அடியார்கள்? அல்லதீன யஸ்தமிஊன அல்-கௌல, எவர்கள் சொல்லப்படக்கூடிய விஷயத்தை, பேச்சை, கூற்றை கேட்கிறார்களோ, ஃபயத்தபிஊன அஹ்ஸனா, கேட்ட பிறகு அதில் இருந்து அந்த கேட்டவைகளில் மிக்க அழகானதை பின்பற்றுகிறார்களோ அவர்கள். சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்டு அதில் மிக்க அழகானதை பின்பற்றக்கூடிய என்னுடைய அடியார்களுக்கு நபியே நச்சே சொல்வீராக. அவர்கள் யார்? உலாய்கல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹ் அவர்களை நேர்வழியில் செலுத்தி விட்டான். வ உலாய்கஹும் உலுல் அல்பாப், அவர்கள்தான் புத்திசாலிகள், அறிவாளிகள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ யார் வந்து உபதேசங்களை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹு தான் நேர்வழியில் செலுத்தியதாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப அருமை சகோதரர்களே, இந்த உபதேசம் என்பது யாருக்கு பலன் தரும் என்று நாம் பார்க்கின்ற பொழுது குர்ஆன் இரண்டு வகையான மனிதர்களை சொல்லி காட்டுகின்றார். இரண்டு நபர்களுக்கு உபதேசம் பலன் தரும். ஒன்று யார்? முதல் நபர் யார் என்றால் ஒரு முஃமின். முஃமினுக்கு உபதேசம் பலன் தரும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் தாரியாத் என்ற அத்தியாயத்தில், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியே நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், நிச்சயமாக உபதேசம் மூமின்களுக்கு பலன் தரும். நபி நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், நிச்சயமாக உபதேசம் யாருக்கு பலன் தரும்? மூமின்களுக்கு பலன் தரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இப்ப யாரிடம் ஈமான் இருக்கின்றதோ, யார் உண்மையான மூமினாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக உபதேசம் பலன் தரும். அவர்கள் ஒரு உபதேசத்தை கேட்டால் அது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய அச்சத்தை பற்றி கேட்டால் உடனே அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுவார்கள். அல்லாஹ்வை தூதர் கட்டுப்படும்படி என்ற ஒரு விஷயத்தை கேட்டால் உடனே அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுவார்கள். ஹராம் ஹலாலை பற்றி அவர்கள் உபதேசம் கேட்டால் உடனே அந்த ஹராம் ஹலாலை அவர்கள் பின்பற்றுவார்கள், ஹலாலை ஏற்றுக்கொள்வார்கள், ஹராம் என்று தவிர்த்துக் கொள்வார்கள். இப்படியாக இந்த உபதேசம் எல்லா நேரங்களிலும் ஒரு மூமினுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப நாமெல்லாம் உபதேசம் கேட்கிறோம், நமக்கு அந்த உபதேசம் எந்த ஒரு பலனையும் தருவதில்லை. அந்த உபதேசம் கேட்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுவதில்லை என்றால், நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தீமை நாம் விடவில்லை என்று சொன்னால், ஹராம் ஹலாலை நாம் பேணாமல் இருந்து ஒரு அதை பற்றி ஒரு உபதேசம் கேட்டு அதற்கு பிறகும் ஹராம் ஹலாலை நாம் பேணாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்றால் நமக்கு ஈமான் இல்லை என்று அர்த்தம். ஈமான் இல்லை என்று சொன்னால் முழுமையான ஈமான் அல்ல. அதாவது ஈமானுக்கு போய் தான் நம்மளால பள்ளிக்கு போறோம், ஈமானுக்கு போய் தான் தொழுகிறோம், ஈமானுக்கு போய் தான் நோன்பு வைக்கிறோம், ஈமானுக்கு போய் தான் மற்ற மற்ற இஸ்லாம் சொல்லக்கூடிய மற்ற மற்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம், நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு ஈமான் இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இல்லை. எந்த அளவுக்கு ஈமான் இருந்தால் உபதேசம் பலன் தருமோ அந்த அளவுக்கு உண்டான ஈமான் நம்ம இடத்தில் இல்லை. ஆக இது ஒரு நபர். இரண்டாவது நபர் யார் என்றால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் சூரத்துல் அலா என்ற அத்தியாயத்தில், சயத்தக்கரு மை யக்ஷா ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா. நபியே, உபதேசம் பலன் தரும் என்றால் நீர் உபதேசம் செய்வீராக. அந்த உபதேசத்தை கேட்டு யார் நல்லுணர்வு பெறுவார்கள் என்றால் சயத்தக்கரு மை யக்ஷா, அஞ்சக்கூடியவர்கள், பயப்படக்கூடியவர்கள் நல்லுணர்ச்சி பெறுவார்கள், நல்லுணர்வு பெறுவார்கள், உபதேசம் பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இங்கே பயம் என்று சொன்னால் யாரை பயப்படுவது என்று நாம் பார்க்கிற பொழுது பொதுவாக அல்லாஹ்வை பயப்படுவார்கள் என்று நாம் பொருள் செய்வோம். அதுதான் உண்மை கூட. அல்லாஹ்வை பயந்தாலே எல்லா பயம் வந்துவிடும். ஒரு மனிதர் அல்லாஹ் பயந்து விட்டால் அதுக்கு அடுத்து யார் யாருக்கு எப்படி எப்படி பயப்பட வேண்டுமோ, எதை மீது எல்லாம் பயந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும், அந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி வந்துடும். இருந்தாலும் குறிப்பாக அல்லாஹு தாலா மூன்று விடயங்களுக்கு பயப்படும் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். ஒன்று, ஒத்தகு யௌமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லாஹ். எந்த நாள் எப்பொழுது நீங்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்களோ அப்படிப்பட்ட நாளை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அதாவது மறுமை நாள் அஞ்சு கொள்ளுங்கள். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய பக்ரா வரக்கூடிய ஒரு வசனம். இன்னொன்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றா, இத்தகுன்னார் அல்லத்தி உஇத்தத்தில் காஃபிரீன், காஃபிர்களுக்காக சித்தப்படுத்தி வைக்கப்பட்டுள்ள நரக நெருப்பை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்தில் இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டிய முறைப்படி நீங்கள் அஞ்சுங்கள் என்று சொல்லி காட்டுறோம். இப்ப இந்த மூன்று விதமான தக்குவாவை அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்ற காரணமாக எவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறாரோ, எவர் மறுமைக்கு அஞ்சுகிறாரோ, எவர் நார் என்ற நரகத்துக்கு அஞ்சுகிறாரோ அவருக்கு இந்த உபதேசம் பலன் தரும். அவர்தான் உபதேசத்தை பெற்றுக் கொள்வார், அவரை கேட்ட உபதேசத்தைப்படி நடப்பார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த ரெண்டு நபர்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு நபர்களுக்குத்தான் இந்த ரெண்டு பண்புள்ள நபர்களுக்கு என்ன செய்து உபதேசம் பலன் தருது. இது அல்லாமல் யார் உபதேசத்தை புறக்கணிப்பார் என்றால், யாருக்கு இந்த உபதேசம் எந்த ஒரு பிரயோஜனம் அளிக்காது என்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், வயதஜன்னபுஹல் அஷ்கா அல்லதி யஸ்லன் நாரல் குப்ரா. துர்ப்பாக்கியசாலி இருக்கானே, துர்ப்பாக்கியசாலி அவன்தான் இதை விட்டு விலகுவான். எதை விட்டு? உபதேசத்தை விட்டு விலகுவான். அது அவன்தான் உபதேசத்தைப்படி நடக்க மாட்டான். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அல்லது யஸ்ல நாரல் குப்ரா, மிக பெரிய நெருப்பிலே அவன் நுழைவான், மிகப்பெரிய நரகத்துக்குள் அவன் நுழையக்கூடியவனாக இருக்கிறான். லா யமூத்து ஃபிஹா வலா யஹ்யா, அந்த நரகத்தில் நுழைந்த பிறகு அவன் அங்கே மரணிக்கவும் மாட்டான், உயிர் வாழவும் மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப துர்ப்பாக்கியசாலி அந்த உபதேசத்தை புறக்கணிப்பான், அதன்படி வாழ மாட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டு நபர்களுக்கு, அதாவது ஈமான் எந்த அளவுக்கு ஈமான் இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு ஈமான் உள்ள அந்த நபருக்கும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நரகத்தை அஞ்சக்கூடிய நபருக்கும் என்ன செய்து உபதேசம் பலன் தருது என்பதை இந்த குர்ஆன் வசனத்துக்கு சொல்லி தருகின்றது. அதே போன்று அருமை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தால் அதன்படி நடக்க வேண்டும் என்று தன்னுடைய தோழர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை நாம் வந்து செய்யறோம், ஹதீஸ் எல்லாம் பார்க்கிறோம். இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பெற்றவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இப்னு அப்பாஸ் அவர்களை தன்னுடைய நெஞ்சோடு அவர்கள் நெஞ்சை அணைத்து அவர்களுக்கு ஒரு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வஅல்லிம்ஹு தஅவீல் என்று துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த சிறுவனுக்கு அப்புறம் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த சிறுவனுக்கு மார்க்கத்தை விளக்கத்தை கொடுப்பாயாக, மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுப்பாயாக, குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிவை கற்றுக் கொடுப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு. அந்த துஆவுடைய பலன் மிகச் சிறந்த குர்ஆன் விரிவுரையாளராக அவர்கள் திகழ்கிறார்கள். குர்ஆன் விரிவுரையாளர்கள் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவராக இப்னு அப்பாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு 10 வசனம் இறங்கும். ஒரு 10 வசனம் இறங்கினால் அவர் என்னை அழைப்பார்கள். என்னை அழைத்து சொல்வார்கள், இப்னு அப்பாஸே, இது இன்னைக்கு இந்த ஆயத்தெல்லாம் இறங்கிச்சு, இதெல்லாம் நீங்க எழுதி கொள்ளுங்க, இதை இந்த இந்த இடத்துல வைங்க, இதோடைய அர்த்தம் இது, இதோடைய விளக்கம் இது, இது ஏன் இறக்கப்பட்டது, எதனால் இறக்கப்பட்டது, இறக்கப்பட்ட காலகட்டம் என்ன என்று அதனுடைய விளக்கம் என்ன என்று எல்லா விதமான விளக்கம் தப்சீரையும் ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுப்பார்கள். சொல்லிவிட்டு சொல்வார்கள், நீ முதலில் இதன்படி அமல் செய்வாயாக என்று சொல்வார்கள். பிறகு மறுநாள் ஒரு 10 வசனம் இறங்கும், அப்பொழுது என்னை அழைப்பார்கள். அப்பொழுது என்ன செய்வார்கள், அந்த ஆயத்திற்கு இந்த இன்னைக்கு இறங்கிச்சு, இதை இங்க வைங்க, இந்த இடத்துல வைங்க, இறக்கப்பட்ட காரணம் இது, இறக்கப்பட்ட நேரம் இது, இதோடைய பொருள் இது, இதோடைய விளக்கம் இது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்கள், அதுக்குள்ள தஃசீரை எனக்கு கற்றுத் தருவார்கள். பிறகு சொல்வார்கள், நீர் முதலில் இதன்படி அமல் செய்வீராக என்று சொல்வார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார். அப்புறம் உபதேசம் ஒன்று நாம கேட்கிறோம், நமக்கு செய்யப்படுது என்று சொன்னால் முதலில் அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று அந்த உபதேசத்தை செய்யக்கூடியவரும் அதை தன்னுடைய வாழ்வில் அதை செயல்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அருமை சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட ஒரு மனிதர் ஒன்று சொல்கிறார், இப்னு அப்பாஸ் அவர்களே, நான் தாவா பணி செய்ய போகிறேன், அதாவது மக்களுக்கு உபதேசம் செய்ய போகிறேன் என்று சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு 3 விடயத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார். மனிதரே, நீங்கள் உபதேசம் செய்ய போகிறீர்கள் என்றால் 3 வசனங்களை படித்துக் கொள்ளுங்கள். அந்த 3 வசனங்களை படித்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு நீங்க செய்யுங்க, உபதேசம் செய்ய போங்கள் என்று இப்னு அப்பாஸ் சொல்கிறார். சொன்ன பிறகு அந்த வசனங்களை ஞாபகம் ஊட்டுகிறார்கள். என்ன வசனம் அது? ஒரு வசனம் ஹூத் என்ற அத்தியாயத்தில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விஷயம்.
ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது சொல்கிறார்கள், மா உரீது அன் உகாலிஃபக்கும் இலா மா அன்ஹாக்கும் அன்ஹு இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅத் வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து இலைஹி உனீப். ஷுஐப் சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு எதை விட்டும் தடுக்கிறேனோ அதற்கு மாற்றம் செய்ய நான் விரும்பவில்லை. உங்களுக்கு எதையெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேனோ, எதை விட்டு உங்களை நான் தடுக்கிறேனோ அதை நான் செய்பவனாக இல்லை. உங்களுக்கு நான் என்ன சொல்றேனோ அந்த சொல்லுக்கு, அந்த கட்டளைக்கு, அந்த உபதேசத்துக்கு மாற்றம் செய்ய நான் விரும்பவில்லை. என்னுடைய இல்ல இஸ்லாஹ மஸ்ததாத், முடிந்த அளவுக்கு சீர்திருத்தம் செய்வதைத்தான் நான் நாடுகிறேன். அலைஹி தவக்கல்து இலைஹி உனீப், அவன் மீது நான் முழுமையாக நம்பிக்கை வைக்கிறேன், அவன் பக்கமே நான் மீளுகிறேன் என்று ஷுஐப் ரசூல் சொல்கிறார். அதாவது நான் உங்களுக்கு என்ன சொல்வேனோ அதைத்தான் நான் செய்வேன், உங்களுக்கு சொன்னதுக்கு மாற்றமா நான் செய்ய மாட்டேன் என்பதை மக்களுக்கு புரிய வைக்கிறார்கள். இந்த வசனத்தை இப்னு அப்பாஸ் என்ன செய்யறாங்க, அந்த மனிதனுக்கு சொல்கிறாங்க. இரண்டாவது வசனம் ஒன்று சொல்கிறார்கள். பக்ராவில் இருக்க வரக்கூடிய வசனம், அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூன கிதாப் அஃபலா தஅகிலூன். நீங்கள் வேதங்களை ஓதிக்கொண்டே, வேதத்தை நீங்கள் ஓதிக்கொண்டே உங்களை நீங்களே மறந்து கொண்டே மக்களுக்கு நன்மை ஏவுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நீ என்ன செய்றீங்க? மக்களுக்கு நன்மை ஏவுகிறீர்கள், வேதத்தை படிக்கிறீர்கள், ஆனா உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். அதுபடி அமல் செய்வதற்கு நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். உங்களை நீங்கள் மறந்த நிலையில் வேதத்தை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது நன்மையை மக்களுக்கு நீங்கள் ஏவுகிறீர்களா என்று அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த வசனத்தை ஞாபகப்படுத்துகிறார்கள். மூன்றாவது ஒரு வசனம், சஃப் என்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் எதை செய்ய மாட்டீங்களோ, எதை நீங்கள் செய்யவில்லையோ அதை ஏன் நீங்கள் சொல்கிறீர்கள் என்ற மூன்று வசனத்தை அவர் என்ன செய்யறாங்க, இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், சொல்கிறார்கள். இந்த வசனத்தை முதலில் நல்லா படித்துக் கொண்டு போங்க, இந்த வசனத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, நீங்க நசீஹத் உபதேசம் மக்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி காட்டுகிறாங்க. அப்ப என்ன சொன்ன அப்படின்னு சொன்னால், ஒரு உபதேசம் செய்யக்கூடியவர் முதலில் அதை பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும், அதை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும், அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது மக்களும் அதை ஏற்று செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனங்கள் விஷயங்கள் நமக்கு இப்னு அப்பாஸ் இந்த சம்பவம் நமக்கு என்ன செய்து சொல்லி காட்டுகின்றது. அருமை சகோதரர்களே, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஒரு உபதேசத்தை கேட்டால் உடனே அதை பின்பற்றக்கூடியவராக இருந்தார்கள் என்பதற்கு சில உதாரணங்களை மட்டும் நான் இங்கு சொல்ல விரும்புகின்றேன். அதாவது அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் ஒரு சூரத் பக்ராவுல நோன்பு குறித்து ஒரு வசனம் இறங்குகின்றது. என்ன வசனம் இது? ஹத்தா யதபய்யனக்குமுல் கைத்துல் அபியது மினல் கைத்துல் அஸ்வத் மினல் ஃபஜ்ர். இரவு நேரம் அந்த கருப்பு கோட்டு, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு, சாரி, கருப்பு நூலிலிருந்து வெள்ளை நூல் தெளிவாக ஆகின்ற வரை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற ஒரு வசனம் இறங்குகிறது நோன்பு சம்பந்தமாக. இந்த வசனம் இறங்கிய பிறகு அதீபின் ஹாத்திம் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கருப்பு நூலையும் வெள்ளை நூலையும் என்ன செய்யறாங்க, தலையணைக்கு கீழே வைத்துக் கொள்கிறாங்க. தலையணைக்கு கீழே வைத்துக் கொண்டு உறங்குகிறாங்க. சஹருடைய நேரம் வந்ததுக்கு அப்புறம் அது வந்து நல்ல இருட்டா, அது என்ன அந்த சமயத்துல இந்த மாதிரி வெளிச்சம் கிடையாது தானே, இருள தான் இருந்தாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, நல்ல இருட்டு நேரத்துல சஹர் செய்யறாங்க. அப்ப கொஞ்சம் விடிய விடிய என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் விடிய விடிய இந்த வெள்ளை நூல் தெரிய ஆரம்பிக்குது. இருட்டா இருக்கும்போது வெள்ளை நூல் தெரியல, கொஞ்சம் வெளிச்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வெள்ளை நூல் தெரிய ஆரம்பிக்குது. இப்ப அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இது இப்படித்தான் போலன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த வெள்ளை நூல் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்குது. உடனே செய்கிறார்கள், சாப்பிடுவதை நிறுத்திக் கொள்கிறார்கள், சாரை முடித்துக் கொள்கிறார்கள். இப்ப இந்த விஷயத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிபின் ஹாத்திம் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த மாதிரி நான் செஞ்சேன், இந்த மாதிரி கருப்பு நூலையும் வெள்ளை நூலையும் நான் வைத்துக் கொண்டேன், கொஞ்சம் வெள்ளை நூல் தெரிய வரைக்கும் சாப்பிட்டேன், வெள்ளை நூல் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன செஞ்சேன், நான் சாப்பாடு நிறுத்திட்டேன் என்று சொல்லும் போது, அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறுநாள் என்ன செய்யறான், எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை இணைத்து அதே வசனம் திரும்ப இறக்குகிறான். என்ன வசனம் அது? அது என்ன வார்த்தை அது? மினல் ஃபஜ்ர் என்ற வார்த்தை. ஹத்தா யதபையனக்குமுல் கைத்துல் அபியது மினல் கைத்துல் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். அதாவது அதிகாலை நேரத்தினுடைய அந்த அதிகாலை நேரத்தினுடைய அந்த கருப்பு நூலிலிருந்து வெள்ளை நூல் தெளிவாகின்ற வரை என்ற வார்த்தை எல்லாம் என்ன செய்யறான், எக்ஸ்ட்ரா இணைச்சு மறுநாள் இறக்கி வைக்கிறான். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, இரவு என்று சொன்னால் சவாதுல் லைல், அதாவது கருப்பு நூல் என்று சொன்னால் சவாதுல் லைல், வெள்ளை நூல் என்று சொன்னால் பயாதுன் நஹார் என்று சொல்றாங்க. அதாவது கருப்பு நூல் என்று சொன்னால் இரவு நேரத்தில் இருள், வெள்ளை நூல் என்று சொன்னால் பயாதுன் நஹார், பகல் நேரத்தில் வெளிச்சம் என்று ரசூலுல்லாஹ் புரிய வைக்கிறாங்க. அப்ப அந்த இருள் நீங்கி பகலுடைய வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யுங்க, இப்ப இருள் நீங்கி பகலுடைய வெளிச்சம் வர்ற வரைக்கும் நீங்க உண்ணுங்கள் பருகுங்கள் என்பதுதான் அதுக்குண்டான அர்த்தம் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் அவர்களுக்கு புரிய வைக்கிறார்கள். இப்போ எந்த ஒரு இப்படி வசனம் இறங்கியிருக்கு, உடனே அதை அமல் செய்வதில் அவர்கள் முன்னின்றார்கள், அவசரப்பட்டார்கள். தாமதம் எந்த ஒரு காலம் அவர்கள் கேட்பது கிடையாது என்பதற்கு சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஒரு உபதேசம் கேட்ட உடனே அதை செயல்படுத்த துணிந்தார்கள் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கின்றது. இரண்டாவதாக ஒரு அப்துல்லா பின் ஜாஷ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபியுடைய தலைமையில ரசூலுல்லாஹி அவர்கள் ஒரு படை அனுப்புறாங்க. நஹ்லா என்ற ஏரியாவுக்கு படை அனுப்புறாங்க. பத்ரு போர் நடப்பதற்கு முன்னாடி சின்ன சின்ன சிறிய சிறிய போர்கள் நடந்தது. சிறிய சிறிய படைகளை ரசூலுல்லாஹி வேவு பார்ப்பதற்காக, உளவு பார்ப்பதற்கு அனுப்புவார்கள். அப்ப அந்த மாதிரி நஹ்லா என்ற ஏரியாவுக்கு உளவு பார்ப்பதற்காக அப்துல்லா பின் ஜஹஷ் தலைமையில ஒரு படையை ரசூல் அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. ஒரு கடிதத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து சொல்றாங்க, இதை நீங்க வந்து நஹ்லா என்ற அந்த ஏரியாவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இதை நீங்க என்ன செய்யணும், இந்த கடிதத்தை பிரிச்சு பார்க்கணும், அது வரைக்கும் இது பிரிக்க கூடாது என்று சொல்கிறாங்க. அதே போல அப்துல்லா பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு நஹ்லா என்ற ஏரியாவுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த கடிதத்தை பிரிச்சு பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது மாற்றமா செய்யல. அவங்க சொன்ன மாதிரி அந்த ரெண்டு நாள், கிட்டத்தட்ட 3 நாள் பயணம். அது மூன்றாவது நாள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அப்துல்லா பின் ஜஹஷ் என்ன சொல்றாங்கன்னா, 2 நாள் கழிச்சு, அதாவது இன்னைக்கு நீங்க போறீங்கன்னா இது கிளம்பி 2 நாள் கழிச்சு நஹ்லா என்ற ஏரியாவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த கடிதத்தை என்ன செய்யணும், நீங்க பிரிக்கணும்னு சொல்றாங்க. அதே போன்று 2 நாள் கழிச்சு மூணாவது நாள் என்ன செய்யறாங்கன்னா, நஹ்லா என்ற ஏரியாவுல அந்த கடிதத்தை பிரிச்சு பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் குறைஷியர்களை உளவு பார்க்கின்ற வரை, அந்த குறைஷி வியாபார கூட்டம், இந்த வியாபார கூட்டம் கண்டிப்பாக அந்த இடத்தை கடந்து செல்வார்கள். எனவே அவர்கள் அந்த இடத்தை கடந்து சென்று அவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்கின்ற வரை நீங்க அந்த இடத்தை விட்டு நகலக்கூடாது, திரும்பி வரக்கூடாது என்று உளவு பார்த்து விட்டுத்தான் வர வேண்டும் என்ற ஒரு கட்டளை ரசூலுல்லாஹ் பிறப்பித்த போது அவர்கள் சொல்கிறார்கள், சமிஅனா வாத்தானா. அவர் சொன்ன வார்த்தை என்னது? சமிஅனா வாத்தானா, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் செவியேற்றோம், நாங்கள் கட்டுப்பட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதே போன்ற ஒரு விஷயம்தான் யகூதிகளும் சொல்லப்பட்டது. யகூதிகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கட்டளையிட்ட போது யகூதி என்ன சொன்னார்கள்? சமிஅனா வ அசைனா என்று சொன்னார்கள். சமிஅனா வ அசைனா, மூசாவே நாங்கள் கேட்டோம் ஆனால் மாறு செய்தோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், அவர்கள் மட்டும் சமிஅனா வ அத்தஅனா, நாங்கள் கேட்டோம் பிறகு கட்டுப்பட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் லகான ஹைரன் லஹும், அது அவர்களுக்கு நன்மையாக முடிந்திருக்கும். லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம், அவர்களுடைய குஃப்ரின் காரணமாக, இறைமறுப்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களை சபித்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இது யகூதியருடைய வழக்கமாக இருந்தது. சஹாபாக்கள் வழக்கம் எதுவாக இருந்தது? சமிஅனா வ அத்தஅனா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்ற நிலையில் அவர்கள் இருந்தார். அதே போன்று அருமை சகோதரர்களே, இன்னொரு ஒரு ஒரு கடைசியான ஒரு விஷயம், சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர்கள் இறந்து போன பிறகு அவர்களை ரசூலுல்லாஹி அடக்கம் செய்கிறார். அடக்கம் செய்யும் பொழுது கபரில் அவர்களுடைய பிரேதத்தை வைத்த பிறகு ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க? முதல்ல சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறார்.
சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னவுடன் சஹாபாக்களும் சுப்ஹானல்லாஹ்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஏன் சொன்னாங்க? காரணம் கேட்கல. இப்ப நாமெல்லாம் காரணத்தை கேட்டு தெரியும், ஏன் இப்படி செஞ்சாங்க காரணத்தை கேட்டு தான் அமல் செய்வோம். காரணம் தெரியாம அமல் செய்ய மாட்டோம். இது நம்முடைய பழக்கம். காரணம் தெரியாம அமல் செய்ய மாட்டோம். காரணம் தெரிஞ்சாலும் அதை தெரிந்து விட்டு அப்படி விட்டுவிடும் என்று அமல் செய்ய தயாராக இருக்க மாட்டோம். ஆனா சஹாபாக்களை பொறுத்தவரை காரணம்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா நாம சொல்லணும். ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் எதுக்கு சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. அல்லாஹ் தூதர் இந்த இடத்துல சுப்ஹானல்லாஹ் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ் சொன்ன உடனே தானும் எல்லா சஹாபாவும் சுப்ஹானல்லாஹ்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களும் அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. சொன்னதுக்கு பிறகுதான் அடக்கம் செய்து முடித்த பிறகு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் காரணம் கேட்கிறாங்க. அல்லாஹ் தூதரே, என்றைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டோம், எத்தனையோ பேர் அடக்கியிருக்கோம், நீங்களும் வந்திருக்கிறீங்க, அடக்கத்துக்கு வந்திருக்கீங்க. ஆனா யாருக்கு அந்த யாரு அடக்கத்திலும் சொல்லாத இந்த ரெண்டு வாக்கியத்தை சுபஹானல்லாஹ் முதல்ல நீங்க சொன்னீங்க, ரெண்டாவது அல்லாஹ் பற்றி சொன்னீங்களே, ஏன் யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. அப்பதான் சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு விளக்கம் தருகிறார்கள். சஅத் முஆத் அவர்களை கபர்ல வைத்த உடனேயே அல்லாஹ் எனக்கு காட்டினான், கபர் அவரை நெருக்க வந்தது, கபர் வந்து அவரை நெருக்க வந்தது. உடனே சுபஹானல்லாஹ் நான் சொன்னேன். அப்ப இது சஅத் முஆத் என்று அல்லாஹ் அந்த கபருக்கு அறிவித்தவுடன் அப்படியே கபர் விசாலமானது. அல்லாஹ் கண்ணால் நான் பார்த்தேன், அவர் கபர் விசாலமானதை நான் பார்த்தேன், எனவே அல்லாஹ்வை பெருமைப்படுத்தினேன், அல்லாஹ் என்று சொன்னேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தருகிறார். இதுதான் சஹாபாக்கள். சஹாபாக்கள் அப்படியே அப்பழுக்கற்ற முறையில் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொல் செயல் அங்கீகாரத்தை உடனே பின்பற்றுவதற்கு தயாராக இருந்தார்கள், அதுக்கு துணிந்தார்கள். அப்ப அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆரம்பத்தை நான் சொன்ன வசனம் என்னது? என்னுடைய அடியாடியர்கள் எவர்கள் ஒரு பேச்சை, சொல்லை, உபதேசத்தை செவியேற்று அதில் உள்ள மிக்க அழகானதை பின்பற்றுகிறார்களோ அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களுக்கு நபியே நீ நச்சே சொல்வீராக, அவர்களுக்குத்தான் அல்லாஹ் அவர்களைத்தான் நேர்வழி செலுத்தி இருக்கின்றான், அவர்கள் தான் அறிவாளிகள், புத்திசாலிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த அடியார்கள் கூட்டத்தில் நாம் சேருவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி இன்றைய இந்த ஜும்மா தமிழாக்கத்தை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.